Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி விஜயோட கூட்டணி வைக்கலாம்னு இருந்தார். பட் அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ தலைகீழாக மாறிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம் தான் அடைஞ்சிருக்காரு. ஸோ நம்ம தெரியும், ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா விசிகாலேருந்து இப்போ வந்து அதிமுக இணைய போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ விஜய் கட்சியில் முக்கியமான பதவியில் இணைய போகிறதா சொல்கிறாங்க. விஜய் கட்சியில் இணைஞ்சிட்டு விஜய் முதலமைச்சர் வேட்பாளர், துணை முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா திருமாவளவன் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ துணை முதலமைச்சர் பதவி பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளராக வந்து திருமாவளவன் அறிவிக்கும் போது கண்டிப்பாக அவர் மட்டும் வரமாட்டார். கம்யூனிஸ்ட் கட்சியும் பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் இருந்து இங்கிட்டு இழுத்துட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது விஜய் கட்சி தலைமையில் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த தேர்தலை 2026. அதில் ஓபிஎஸ் இவங்களும் பார்த்தீங்கன்னா இடம் பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அணி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி தான் கடைசியாக பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய லெவலில் எதிர்கட்சியாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2026 அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சி இருக்குமா இல்லையான்னு தெரியல. திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்காததுக்கு முக்கியமான காரணம் அதிமுக பார்த்தீங்கன்னா பிளவுபட்ட அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக.